முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பிறந்த நாளை தமிழக அரசு செம்மொழி நாள் விழாவாக கொண்டாட உள்ளது. இதனை முன்னிட்டு தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் nagapattinam மாவட்டத்தில் CSI மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கு கட்டுரை மற்றும் பேச்சு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியை CSI மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியை தொடங்கி வைத்தார். இதேபோல் கல்லூரி மாணவர்களுக்கு ADM மகளிர் கல்லூரியில் கட்டுரை மற்றும் பேச்சு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியை வேதாரண்யம் அரசு கலைக்கல்லூரி தமிழ்துறை இணை பேராசிரியர் முனைவர் குமரேசமூர்த்தி தொடங்கி வைத்தார். இப்போட்டிகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு முறையே முதல் பரிசு ரூபாய் 10,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 7,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 5,000 வழங்கப்பட உள்ளது. மேலும் இப்போட்டிகளில் முதலிடம் பிடித்த மாணவர்கள் வருகின்ற 17ஆம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ள மாநில போட்டியில் கலந்து கொள்ள பரிந்துரை செய்யப்படுவார்கள் என nagapattinam மாவட்ட தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குனர் சுகன்யா தெரிவித்துள்ளார்.
தமிழ் மொழியாக ஆக்கியவர் அண்ணா. ஒரு முறை என்ன ஒரு திட்டம் கொண்டு வந்தார். இந்தியாவில இந்தி வேண்டாம் என்று தமிழகத்தை மன்னிக்கும், தமிழகத்தில் இந்தி வேண்டாம் என்று ஒரு சட்டத்திற்காக இருமொழி கொள்கையை கொண்டு வந்தார். அதனை கலைஞர் அவர்கள் ஆதரித்தார். இருப்பினும் அண்ணா கூறினார், தமிழும் ஆங்கிலமும் போதும் என்று. ஆனால் இவர் மொழி காவலர் அல்லவா, மொழியின் நாயகர் அல்லவா? தமிழகத்தில் தமிழ் மட்டும் போதும், தமிழ் பயிற்று மொழியாக இருக்க வேண்டும், வேறு எந்த மொழியும் வேண்டாம் சொன்னார். அதனாலதான் இவரை மொழியின் நாயகர் என்று கூறுகிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 2004ஆம் ஆண்டு செம்மொழி நாளாக அறிவிச்சாங்க தமிழர். அடுத்த நாளே சட்டசபையை கூட்டி கலைஞர் அவர்கள் என்ன தெரியுமா கூறினார்? செம்மொழியாக அறிவித்து விட்டீர்கள், உடனே செம்மொழி மாநாடு, செம்மொழி தமிழருக்காக தமிழ் மாநாடு நடத்த வேண்டும் என்று கூறினார். சொன்னது மட்டுமல்ல, அதை நிறைவும் ஏற்றினார் கலைஞர் ஐயா அவர்கள். என்ன தெரியுமா? செம்மொழி மாநாடு, செம்மொழி பூங்கா, மாநாடு, பல்கலைக்கழகம் என்று அத்தனை துறையும். இப்பொழுது 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தெரியும், அடுத்து ஏதாவது ஒரு 4 வருட ஆண்டு கால படிப்பை முடிச்சு விட்டு பட்டத்தை பெற்று விடணும். ஆனால் தமிழ் வழியில் படித்தால், தமிழ் கற்றால் மட்டும்தான் பட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது முத்துவேல் ஐயா கலைஞர் தானே. அதனால் தான் அவர் மொழி நாயகர் என்கின்றோம். நமக்கு பெரும்பாலும் தெரியாது, இங்க இருக்கும் நடுவர்களுக்கு தெரியும். அரசு ஊழியர்களாக இருந்தால் தமிழை கையெழுத்திட வேண்டும் என்று தமிழுக்காக மொழி நாயகராக இன்றும் என்றும் திகழ்கிறார் மொழி நாயகர் கலைஞர் ஐயா அவர்கள். ஒரு சகோதரி கூறினார், உண்மையில் அதை
அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்கால நீங்களே, என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. ஆதியில் தோன்றிய மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி, செம்மொழி எனும் மகுடம் சூடிய எனது அன்னை தமிழாகிய செம்மொழியின் தமிழ் மொழியின் கலைஞராகவும் கலைஞர் ஐயாவின் வணக்கத்தை போட்டிக் கொண்டு எனது தலைப்பினை ஆரம்பிக்கின்றேன். தாருங்கள் தங்களின் இன்னொரு செவிகளையும். முச்சங்கம் வளர்த்து மூவேந்தர் கடலில் தனது செவிகளையும் தனது வார்த்தைகளையும் தனது மொழியையும் தன் இருப்பிடத்தையும் கொண்டு தனது உயிர் மூச்சாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் மொழியை போற்றாத கலைஞரை உயிர் மூச்சாக கொண்டு தமிழ், தமிழ் மொழி, தமிழன், tamilnadu என்று இந்த நான்கையுமே தன் உயிர் மூச்சாக சுவாசித்தலில் உயிர் மூச்சலில் எல்லா இடத்திலையும் இருப்பிடத்தை கொண்டு தன் கலைஞரை அவர்களே முத்தமிழறிஞர் கவிஞர் முத்தமிழறிஞர் மொழியின் நாயகர் அவர்கள் தனது உயிர் மூச்சாக கொண்டு ஒவ்வொரு இருப்பிடத்தையும் தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் தனது உயிர் மூச்சாக திகழ்ந்து வந்தவர் அல்லவா? முச்சங்கம் வளர்த்து மொழியின் கடலில் உழுந்து தனது மொழியையும் வார்த்தைகளையும் இருப்பிடத்தையும் வளர்ந்து கொண்டே இருந்து தனது பிள்ளைகளுக்கும் தனது மக்களுக்கும் தனது இருப்பிடத்திற்கும் வளர்த்துக் கொண்டாரே நம் கலைஞரை அவர்களை போற்றாவிட்டால் எப்படி? தன் தாயை கொலை செய்யாவிட்டாலும் தனது மொழியை பேசாவிட்டாலும் தாய் தடுத்தாலும் கொலை செய்தாலும் விடேன் என்றார் தன் கலைஞரை அவர்கள். இந்தி என்பது எடுப்பு சாப்பாடு, ஆங்கிலம் என்பது ஒருவர் கூற மற்றவர் சமைத்த உணவு. ஆனால் கேளுங்களே, தமிழ் மட்டுமே தமிழ் மட்டுமே தனது உயிர் மூச்சாய் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற தனது தாய்மொழியின் தாய் உதவினை கேட்டு சமைத்த.
நம்முடைய தமிழ் மொழி. இளமை மாறா நெஞ்சில் கலந்த மொழி நம்முடைய தமிழ் மொழி, நம்முடைய தாய்மொழி. கம்பன் கண்ட மொழி, வள்ளுவன் கண்ட பொய்யா மொழி, இளங்கோ கண்ட சிலம்பு மொழி, பொதிகை மலையில் தோன்றிய பொதிகை மொழி நம்முடைய தமிழ் மொழி, தாய்மொழி. நாகரிகங்கள் பல கண்ட மொழி, அமிழ்தினும் மேலான மொழி நம்முடைய தமிழ் மொழி. தித்திக்கும் செந்தமிழே, திகட்டாத தேன் தமிழே, தென்னாட்டின் தென் தமிழே, புதுமையான பைந்தமிழே அப்படின்னு தமிழ் மொழியை பாராட்டி சீராட்டி வளர்த்தவர் தான் நம்மளுடைய கலைஞர் ஐயா அவர்கள். தமிழ் தொட்டியிலே வளர்ந்து, அதாவது இளமை பருவத்திலேயே அவருக்கு தமிழ் மீதான பற்றுகள் அதிகரித்ததன் காரணமாக கவிதை, பொன்மொழி போன்ற பல துறைகள்ல தமிழ் மொழியை உயர்த்த பாடுபட்டவர் தான் நம்மளுடைய கலைஞர் ஐயா அவர்கள். அப்பேற்பட்ட தமிழ் மொழியில நம்ம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, பிற மொழிகளை சேர்ந்து பேசிட்டு இருக்கோம். அவர் தமிழ் மொழிக்காக பலது செஞ்சு ஒரு அடையாளமா திகழ்ந்து விட்டார். அவரை நம்ம அடையாளமா வச்சு நம்ம என்ன பண்ண போறோங்கிறது தான் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கானது. அப்ப தமிழ் மொழியில பிற மொழி இல்லாம தூய மொழியிலேயே நம்ம பேச வேண்டும். அதாவது தடுக்கி விழுந்தால் மட்டும் அ ஆ, சிரிக்கும் போது மட்டும் இ ஈ, சூடுபட்டால் மட்டும் உ உ, அதட்டும் போது மட்டும் ஏ ஏ, ஐயத்தின் போது மட்டும் ஐ, பக்கனையின் போது மட்டும் ஔ, விக்கலின் போது மட்டும் இக் என்று தமிழ் பேசி மற்ற நேரங்களில் வேற்று மொழி பேசும் தமிழர்களிடம் சென்று சொல்லுங்கள், தமிழ்தான் நம் தாய்மொழி. அவர்களுக்காக பாடுபட்டவர்கள் பலர். அதில் ஒருவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
வீடியோ எடுத்துன்னு ஃபுல்லாக.
வைக்கும் சொல்லழகில் சொற்போரில் மற்றவரை சிக்க வைக்கும் பேரழகு கொண்டவர் நம் கலைஞர் அவர்கள். பொதிகை மலை காட்டுக்குள், பொன்னழகை ஊற்றுக்குள், இளம் தமிழர் நெஞ்சு கூட்டுக்குள் தலை நிமிர்ந்து நடந்த கலைஞர் அவர்களின் தமிழ் பற்றிருக்கிறதே. அப்பப்பா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழியாம் என் தமிழ் மொழி. அந்த தமிழ் தாயின் தலைமகனாம் கலைஞர் அவர்கள் தமிழுக்காற்றிய தொண்டு ஏராளம் ஏராளம். தேரோடும் கனவுகளை தெருவோடு விட்டு விட்டு போராட வந்த தலைவர் அவர். தேரோடும் கனவுகளை தெருவோடு விட்டு விட்டு போராட வந்த தலைவர் அவர். இந்துக்களுக்கு பகவத்கீதை, இஸ்லாமியருக்கு திருக்குரான், கிறிஸ்துவர்களுக்கு பைபிள். அப்போ தமிழனுக்கு என்றால் திருக்குறள். அந்த திருக்குறளை எழுதிய வள்ளுவனுக்கு சென்னையில் வள்ளுவ கோட்டம், குமரிமுனையில் வள்ளுவருக்கு சிலை, பூம்புகாரில் சிலப்பதிகார கலைக்கூடம் என பல நினைவு சின்னங்களை இன்றைய தலைமுறையினருக்காக வடிவமைத்துள்ளார். தமிழுக்காக தனி அமைச்சகம் ஏற்படுத்தி நம் அன்னை தமிழுக்கு செம்மொழி தகுதியை பெற்றுத் தந்தவர் நம் கலைஞர் என்றால் அதனை மறக்க முடியுமா? இல்லை, மறக்கத்தான் முடியுமா? தங்க தமிழ்நடை, சிங்க தமிழ்நடை கொண்ட கலைஞர் அவர்களின் தமிழ் பற்றி கூறுவதற்கு வார்த்தைகள் போதாது. திருமால் காலால் அளந்த இவ்வுலகை திருவள்ளுவர் இரண்டு அடியால் அளந்தார். ஆனால் நாவால் அளந்த பெருமைக்கு சொந்தக்காரர் நம் கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்களின் பேச்சை கேட்கும் போதெல்லாம் கரும்பின் சாற்றில் பால் கலந்து தேன் கலந்து தெவிட்டாத சுவை கலந்து தத்துவத்தின் தேரோட்டமாய் வாழ்ந்த ஒரு சாதனை பூவின் சரித்திர நாயகன் பிதாமகன் நம் கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்கள் 1924ஆம் ஆண்டு ஜூன் மாதம் திருக்குவளை தந்த திருமகன், முத்துவேலர் பெற்றெடுத்த தமிழ் மகன், அஞ்சு கத்தாயின் அன்பு தலைமகன். பள்ளி மாணவனாக இருக்கும் பொழுதே அவருடைய தமிழ் பணி தொடங்கியது. 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 10ஆம் தேதி முரசொலி என்ற பத்திரிகையை ஆரம்பித்தார். இன்றைய இளைஞர்கள் கையில் இருக்கும் அலைபேசியில் தமிழில் அச்சடிக்கிறார்களே, அதற்கு வித்திட்டு தமிழ் இணைய பல்கலைக்கழகம் உருவாக்கி இந்தியாவிற்கே ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தவர் நம் கலைஞர் அவர்கள். அவர் வளர்த்த இன்னொரு தமிழ் ஒற்றுமை தமிழ், சமத்துவ தமிழ். இயல், இசை, நாடகம் மட்டுமல்லாமல் 92 அடையாளங்களால் தமிழை உருவகப்படுத்தினார். தமிழை மட்டுமல்லாமல் தமிழ் ஆளுமைகளையும் தமிழ் இலக்கியங்களையும் கொண்டாட தவறவில்லை அவர். தமிழுக்கு செம்மொழி தந்தாய், வள்ளுவனுக்கு வானுயர சிலை தந்தாய், பசிப்பினி போக்கிட அரிசி தந்தாய்.
பெண்களுக்கோ சொத்துரிமை தந்தாய். சமூகத்தில் சபிக்கப்பட்ட சாமான்களை கருதப்படும் திருநங்கைகளுக்கோ புது வாழ்வு தந்தாய். அரசியல் சதுரங்கத்தின் ஒரே ராஜா நீ, உம்மை போற்றுகின்றோம்.
புது விந்தைகள் சந்தமுடன் வந்து போன சந்துகளில் குந்து தமிழ் காண வேண்டும். திரு மந்தநகை சந்தனமாம் எந்த முகில் செந்தமிழால் இந்த நிலம் ஆள வேண்டும், இந்த நிலம் ஆள வேண்டும். உயிர் தமிழுக்கு என் முதல் வணக்கம். என் உரையுடன் வந்திருக்கின்ற கவிபாட வந்திருக்கின்ற இந்த முத்தமிழுக்கும் இந்த மாமலைக்கும் என் அடுத்த வணக்கத்தை உரித்தாக்கி என் உரைக்குள் தொடங்குகிறேன். வீழ்ந்துபட்ட இனத்தினையும் வீழ்ந்துபட்ட உறவுகளையும் தூக்கிவிட நாதி இல்லை, ஏற்றிவிட யாரும் இல்லை. வீழ்ந்துவிட்ட உறவுகளையும் தூக்கிவிட யாரும் இல்லை, ஏற்றிவிட நாதி இல்லை. ஆனால் வீழ பாய்ந்த ஒரு இனத்தினை தூக்கி நிறுத்தி வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று ஒரு தலைவன் கூறினார் என்றால் அந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒருவரே. இந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கள்ளக்குடி தந்த கருணாநிதி வாழ்கவே என்று இந்த தமிழகத்தின் மூளை முடுக்குகளை எல்லாம் முணுமுணுக்க வைத்தார் என்றால் 1965ஆம் ஆண்டு இந்தியாவிலேயே தமிழகத்தை நோக்கி தலை திருப்ப வைத்த தமிழகத்தின் தலைமை தளபதி என்று அண்ணாவால் வர்ணிக்கப்பட்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அன்று ரயில் தண்டவாளத்தில் தலை வைத்து இந்தி எதிர்ப்பினை உரித்தாக இன்று எதிர்த்ததனால்தான் இன்று தமிழ் வளர்ச்சித்துறையின் பேச்சு போட்டிகள் தமிழில் நடைபெறுகிறது. இல்லை என்றால் இந்தியில் அல்லவா நடந்தது. தமிழ் தேசியம், தமிழ் உணர்ச்சி என்றால் என்ன? சாதிகளை புறத்து திராவிட இயக்கங்களின்படி பேச்சினால் மட்டுமே அன்றைய இளைஞர் கூட்டத்தினை திராவிட இயக்கங்களின் வழி ஒன்றிணைத்து இந்த தமிழகத்தை அனைவராலும் தமிழை மூச்சாக பருக வைத்தார் என்றால் அவரே கலைஞர் என்றால் அவர் ஒருவரே கலைஞர் ஆவார். சிலப்பதிகாரம் குறித்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கூறுவார், இந்த எட்டு சுவை புட்டு தமிழ் கட்டி தயிர் வட்டி நிறை, இந்த எட்டு சுவை பட்டி தயிர் கட்டி நிறை கொற்றமுடை முத்துச்சரர் சோழனும் வருவீரை என்ற அந்த சந்த நயத்திற்கு புரிகிறதா தலைவர் கலைஞர் அவர்களின் தமிழின் சந்த நயத்தின் எடுத்துக்காட்டிற்கு? பொதுவாக தமிழ்நாட்டில் காகங்கள் உட்கார சிலை வைத்த வரலாறு அனைத்தையும் உடைத்தறிந்து மேகங்கள் உட்கார சிலை வைத்த வரலாறுகள் ஒன்று உண்டெனில் அது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒருவரையே சார். ஆகிய கரையான்கள் திருக்குறளை அழிக்க முடியுமா? ஆகிய கரையான்கள் திருக்குறளை அழிக்க முடியுமா? ஆரிய கரையான்கள் அழிக்க முடியுமா? வள்ளுவர் கோட்டம் இருக்கையிலே, பூம்புகார் இருக்கையிலே என்று இந்த தமிழ் தமிழ் என்று தன் உயிர் மூச்சு அனைத்தையும் இந்த தமிழுக்காக மட்டுமே வாழ்ந்து உயிர் நீத்த செம்மாந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் தமிழுக்காகவே தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் அகர முதலில் தமிழ் வழியில் கல்வி பயில்வோருக்கு 20% அரசு வேலைகளில் இடஒதுக்கீடு. அன்று வரை பொறியியல் படிப்புகள் ஆங்கிலத்தில் இருந்ததினை தமிழில் மாற்றி தமிழிலும் படிக்கலாம் என்று தமிழை கல்வியில் உட்செலுத்திய புரட்சிகர நாயகன் அவர். தமிழால் தமிழுக்காக தமிழே என்று தன் வாழ்நாளெல்லாம் மூச்சிறைக்கு பேசி தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று தன் தமிழால் தமிழகத்தின் சந்து முந்துகளை முணுமுணுக்க செய்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். வரலாறு தெரியுமா? அவர் வரலாறு தெரியுமா? என் சகோதரி கூறியது போல தாய் கவிதை புறநா 100 தெரியுமா? அவர் எழுதிய தாய் கவிதை புறநா 100 தெரியுமா? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திரைக்கதை வசனம் எழுதுகையிலே அதுவரை சிலப்பதிகாரத்தை புரட்சி காப்பியம் என்று அழைப்பார்கள். ஏனெனில் மன்னர்களையும் உயர்ந்தோர்களையும் வைத்து பாடப்பட்ட இலக்கியங்களை புறத்து குடிமக்களை வைத்து இயற்றப்பட்ட காப்பியம் என்பதால் அதனை புரட்சி காப்பியம் என்பார்கள். ஆனால் சினிமா துறையிலே, திரைத்துறையிலே முதல் முறையாக பராசக்தி என்ற ஒரு காவியம் வெளிவந்தது. கடவுள் பின்னிருந்து பேசுவார், கடவுள் நீயா பேசியது என்று கேட்கும் பொழுது கல் என்றைக்கடா பேசியது முட்டாள், இது கல்லிற்கு பின்னால் இருக்கும் மானுடன் பேசியது என்று புரட்சிகர வாக்கியத்தால் இந்த திரையுலகிற்கு தமிழையும் அதன் வழியான முற்போக்கு சிந்தனைகளையும் முன்னாடி நின்று வலியுறுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் முதலான மூச்சான இந்த அரசியல் வாழ்க்கையிலே அவர் தமிழ் தமிழ் என்று தமிழுக்காகவே அதுவரை 16 செவ்வியல் கூறுகள் 11 செவ்வியல் பண்புகளை கொண்டிருந்த தமிழ் மொழியினை இங்கு தமிழகத்தில் இருந்து கூக்குரலிட்டு அத்தனை போராட்டங்களுக்கு மத்தியில் நடுவண் அரசை பணிய வைத்து 2004ஆம் ஆண்டு தமிழை செம்மொழியாக அறிவித்தது என்றால் அந்த புகழுக்கு, புகழ் வணக்கத்திற்கு ஒருவரே சாரும். அந்த புகழ் வணக்கத்திற்கு உரித்தானவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒருவரே என்று இந்த இடத்தில் கூறி, ஒருவர் மறைந்தால் புகழ்வாழும், உருவ படங்கள் நிழலாடும். ஆனால் ஒருவர் மறைந்த பின்பும் அவரது கொள்கைகளும் அவரது தமிழ் உணர்வுகளும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் தமிழ் உணர்வு எந்த அளவிற்கு சீரிய வகையிலே செயல்பட்டிருக்கும் என்பதை இந்த இடத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியுள்ளது.
இறுதியாக ஒன்றை மட்டும் கூறி உரையினை நிறைவு செய்கிறேன். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சிருக்கும். இருந்தாலும் மறைந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும், இவன் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற ஒரு திரைப்பட வரிகளுக்கு அவரே எடுத்துக்காட்டாய் வாழ்ந்து மறைந்திருக்கிறார் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி.